Hi friends, welcome to D three channel. இன்னைக்கு பூசணிக்காய் வச்சு ஒரு பொரியல் வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து என்னென்னா கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோடனே நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு தாளிச்சோடனே இதில் வந்து நான் காரத்துக்காக என்ன செஞ்சுருக்கேன்னா பச்சை மிளகா ஒன்று எடுத்திருக்கேன். அந்த பச்சை மிளகாவை நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டோம்னா டேஸ்ட் வந்து நல்லா இதுவாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆக முடியும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல்லும், இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டும் எடுத்திருக்கேங்க. எடுத்து அதை வந்து நான் என்னன்னா உரல்ல வந்து போட்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பூசணிக்காய் வந்து ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிட்டு நல்லா வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இப்போ இதை போட்டு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வதக்கிக்கலாம் நம்ம காயை. ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கொஞ்சம் உணவுல எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கிட்டு இது வதக்கின பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறோம். தண்ணி எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். அதாவது பூசணிக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து டக்குன்னு வெந்துடும். இப்போ இந்த பூசணிக்காய் பொரியலுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். பூசணிக்காயில நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பூசணிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் பார்த்தாலே நல்லா வெந்து வருது நல்லா தெரியுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து வந்து என்ன செய்யலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூசணிக்காவை முடிஞ்ச அளவுக்கு கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.